பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. இன்னைக்கு காலையில ஒரு விவசாயி வந்து நம்ம கடைக்கு வந்திருந்தாரு. அவர் வந்து ஊட்டியிலிருந்து வந்திருந்தார், பர்லியாறு பகுதியிலிருந்து வந்திருந்தாரு. அவரு வந்து சொன்னாரு, நான் காய்கறி வந்து கேரட்டு, பீட்ரூட்டு, கோஸ் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். அளவுக்கு அதிகமான ரசாயன உரங்களை பயன்படுத்திட்டு அதை நம்மளே சாப்பிடும்போது மன அருந்தலா இருக்கு. அதனால நான் முழுமையா இயற்கைக்கு மாறுறேன் அப்படின்னு வந்திருந்தாரு. அதுக்கு அப்புறமா மதியத்துல விழுப்புரம் மாவட்டத்திலேருந்து விக்கிரவாண்டி அப்படிங்கிற இடத்துல இருந்து அண்ணன் வந்து வந்திருக்காரு. அண்ணன் வந்து நெல் வந்து ரசாயனத்தில் இதுவரையிலும் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ நான் இயற்கைக்கு மாறப்போறேன், அதுக்கான என்ன வழி அப்படின்னு கேட்டிருந்தாரு. அவர்கிட்ட அறிமுகப்படுத்தி கேட்டு, ஆனால் உங்களை அறிமுகப்படுத்தி.
நான் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி பக்கம் ரெட்டிகுப்பம் கிராமத்துலேருந்து வரேன். என் பெயர் வந்து பாலசுப்ரமணியன். நான் இயற்கை விவசாயத்துக்கு மாறணும்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
ஐயா வந்து விழுப்புரத்துலேருந்து வர்றேன் அப்படின்னாரு. நேற்றே எங்கிட்ட கேட்டிருந்தாரு, ஐயா நீங்கள் அங்கே வர வேண்டாம், நான் உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ சொல்லுங்கள், அனுப்பிச்சி விடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எங்களை எப்படி தெரிஞ்சதுங்க ஐயா உங்களுக்கு? எப்போ கிளம்புனீங்க அங்கேருந்து?
நான் வந்து டெய்லி வந்து மக்கள் டிவி பார்ப்பேன், பசுமை விகடன் படிப்பேன், யூடியூப்பில் பேட்டிங்களை பார்ப்பேன், எல்லோரும் ஃபோன் நம்பரை காண்டாக்ட் பண்ணுவேன். உங்கள் பேட்டி வந்து நல்லா இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்தது. ப்ராடக்ட்டு சொன்ன விதம் பிடிச்சிருந்தது. ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் எப்படியோ சொன்ன விதம் பிடிச்சிருந்தது. அவன் நேற்று உங்களை காண்டாக்ட் பண்ணும்போது வர வேண்டாம், நீங்கள் அனுப்பி வைக்கிறேன், ஏன் இவ்வளோ தூரம் வரேன்னு சொன்னாங்க. இல்லை, நேரடியாக நான் சந்திக்கணும், பார்க்கணும், ப்ராடக்ட்லாம் பார்க்கணும், திருப்தியாக இருந்தால் தான் வாங்குவோன்னு சொல்லிட்டு வந்தேன். காலையில் 6 மணிக்கு விழுப்புரம் பஸ் ஏறி இங்கே 2, 2:30க்கு தான் வந்து சேர்ந்தேன். பார்த்தேன், எனக்கு திருப்தியாக இருக்குது. நான் இப்போ வாங்கியிருக்கிறேன், ஃபஸ்ட்டு செட்டு வாங்கியிருக்கிறேன். யூஸ் பண்ணிவிட்டு நல்லா இருந்தால் எல்லாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுவேன், எல்லாம் செய்வோம்.
கண்டிப்பாக நல்லா இருக்குங்க ஐயா.
நம்பி தான் வந்திருக்கேன்.
கண்டிப்பாக உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. எத்தனை ஏக்கரை பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ 20 ஏக்கர் பண்ணிகிட்ருக்கேன்.
என்னென்ன பண்ணுறீங்கண்ணா?
நெல், சவுக்கை. இப்போ நெல் மட்டும் 20 ஏக்கரு, சவுக்கை 12 ஏக்கர் இப்போ ஸ்டாண்டிங் கிராப் இருக்குது.
இதுவரையிலும் ரசாயன விவசாயம் தான் பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ இயற்கை விவசாயத்துக்கு மாறலான்னு ஒரு எண்ணம் வந்து உங்களுக்குள்ள தோன்றியிருக்கு. அதுக்கான காரணம், அடித்தளம் என்ன?
ரசாயன உரத்தில் வந்து லாபம் இல்லை. ரசாயன உரம் பண்ணி அதை வந்து சாப்பிடும்போது நமக்கு உடம்பும் கெடுதல் வருது. ஆனால் 100% இயற்கை விவசாயம் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். இது உங்களை பார்த்ததில் வந்து இது நல்லா இருக்க மாதிரி இருந்தது. அதனால் நேரடியாக வந்து உங்களை பார்க்குறேன்.
ரசாயன உரம் வந்து லாபகரமாக இல்லை அப்படின்னு சொன்னீங்க. அது என்னென்ன பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுத்துச்சு? எதனால் முழுமையாக மாறலாம்? நீங்கள் வரும்போது சொன்னீங்க, நான் அடுத்த இன்னும் 2 ஆண்டுகளில் ரசாயன உரங்களே பயன்படுத்த மாட்டேன், முழுமையாக இயற்கைக்கு தான் மாறுவேன் அப்படிங்கிறத ஒரு கான்ஃபிடண்ட்டாக எங்கள்கிட்ட சொன்னீங்க. மிக மிக சந்தோஷம், நன்றிகள். இப்போ ரசாயன உரங்கள்னால என்னென்ன பிரச்சனைகள் வந்துச்சு?
ரசாயன உரத்தில் ஃபஸ்ட்டு வந்து செலவுகள், இரண்டாவது வந்து பூச்சி தொல்லைகள், எதிர்பார்த்த ஈல்டு இல்லை, பூமியும் வீணாக போயிடுச்சு.
ம் ம் பூமி வீணா போச்சு. அப்போ உங்களுக்கு பூச்சி வந்து கண்ட்ரோல் ஆச்சுங்களாண்ணா?
கண்ட்ரோல் ஆகலை, சரியாக ஆகலை,
ஆகல. விளைச்சல் வந்து ஆண்டு ஆண்டுக்கு அதிகரிச்சு தான் குறைய ஆரம்பிச்சது.
குறைய ஆரம்பிச்சது.
முதல்ல எவ்வளவு இருந்துச்சுங்கண்ணா உங்களுக்கு? இப்போ எவ்வளவு இருக்கு?
முதல்ல வந்து 40 மூட்டை ஒரு ஏக்கர் எடுத்தேன்.
ம்.
இப்போ ரசாயன உரம் அதிகமாக போட வேண்டியதாக இருக்குது, போட்டும் பலன் இல்லை. இப்போ லாஸ்ட் டைம் இப்போ லாஸ்ட் வீக் நான் எடுத்த நெல் 25 மூட்டை தான் ஏக்கர் வந்து.
ம். ஆனால் செலவுகளும் அதிகரிக்கும்.
செலவுகள் அதிகம், பூச்சி மருந்து செலவும் அதிகம், உர செலவும் அதிகம், போட்டும் பலன் இல்லை.
இனி வர்றவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க ஐயா?
இயற்கை விவசாயத்துக்கு மாறணும்.
மாறணும்,
மாறணும் எல்லாருக்குமே நல்லது, பூமிக்கு நல்லது, நமக்கும் நல்லது, செலவுகள் குறையும். அது கொஞ்சம் ட்ரை பண்ணி தான் செய்யணும், கஷ்டப்படணும்.
கொஞ்சம் கஷ்டப்படணும். கண்டிப்பா.
எடுத்த உடனே டக்குன்னு மாறணும், தழை விதைக்கணும், சில இதெல்லாம் செய்யணும். ஃபண்டமெண்டல் இது செய்து தான் இயற்கைக்கு போகணும். 0% ஃபெர்டிலைசர் செய்தால் நல்லா திருப்தியாக இருக்கும், செலவுகள் குறையும், நல்லாவும் இருக்கும்.
இல்லை, அந்த புரிதல் வேணும். இயற்கை விவசாயத்துக்கு வந்தோடனே திடீர்னு பண்ண உடனே 50 மூட்டை வராது, அது உறுதியாக சொல்லிக்கிறோம்.
இல்லை, தழை விதைக்கணும், தழை விதைக்கணும், எரு அடிக்கணும், சில இதெல்லாம் ஃபண்டமெண்டலாக செய்து தான் நம்ம செய்ய முடியும்.
ம் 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 ம்.
எடுத்த உடனே அப்படியே ஒருத்தர் நிறுத்திட்டு இயற்கைக்கு போனால் எந்த இயற்கையும் சக்ஸஸ் ஆகாது.
ஜெயிக்காது, அது உறுதியை நம்ம சொல்லிக்கிறோம்.
ஆமாம், ஏன்னா பூமி கெடுத்துட்டோம்.
கெடுத்துட்டோம். அதான் ஆண்டு ஆண்டு மறுபடியும் இந்த வருஷம் ஒரு 25ங்கிறது 28 மூட்டை, மறுபடியும் 30, 32, அப்படி படிப்படியாக தான் வரும்.
ஆமாம், லாஸ்ட் இயர் நான் இயற்கை செய்தேன், அது திருப்தி இல்லை. இருந்தாலும் வந்து பூமியில் மண்புழு, எங்கள் ஆள் சொல்கிற மண்புழு வந்து அவ்வளோ மண்புழு இருக்குதுங்கன்றான். வேறு நிலத்துல இல்லை, அடுத்தவங்க நிலத்துல இல்லை, உங்கள் நம்ம நிலத்துல நிறையா மண்புழு இருக்குதுங்கன்றான்.
இருக்கு.
இப்போ அதுதான் ஸ்டேஜ், ஆரம்ப ஸ்டேஜ்.
ஆரம்ப ஸ்டேஜ். நீ அடுத்தடுத்த ரிசல்ட்டு.
நான் ஃபெர்டிலைசர் ப்ளஸ் இயற்கை பண்ணுறேன். எனக்கு 0% ஃபெர்டிலைசர் இல்லாத பண்ணணுன்னு தான் இப்போ இங்கே வந்திருக்கேன்.
சந்தோஷம், நன்றி. மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ஒரிச்சேரி கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.